ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த புதிய ஆண்டுக்குள்ளே பிரவேசிக்கிறதுனால உங்கள் ஒவ்வொருவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு புதிய ஆண்டு ஒவ்வொருவரும் ஒரு ரிசல்யூஷன் எடுக்கிறது வழக்கம். இந்த வருஷம் நீங்கள் என்ன எடுத்திருக்கீங்கன்றது எனக்கு தெரியாது, ஆனால் ஆண்டவராகிய இரட்சகர் அறிவார். நம்ம ஒவ்வொரு நாளும் அனுதின வாழ்க்கையில் அநேக பாடுகள் கஷ்டங்கள் வழியாக கடந்து சென்றாலும் வசனத்தை வாசிக்கும் போது, அது உணர்த்தும் பொழுது நாம் என்ன நினைக்கிறோம், சரி இந்த வசனத்திற்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறோம். சரி இப்போ வேண்டாம் அப்புறம் ஒப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறோம். ஆனால் எந்த சூழ்நிலையில் நம்ம ஒப்பு கொடுக்குறோன்றது ஆண்டவருக்கும் உங்களுக்கும் தான் தெரியும். ஆனால் இன்றைய தினத்துல தாவீது ஒரு விதத்துல ஒப்பு கொடுத்திருக்கிறார். அந்த ஒப்பு கொடுத்தலை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்கறதா இருக்கிறோம். சங்கீதம் 24:4-5. கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாயிருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே, அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியையும் பெறுவான். இந்த இடத்துல தாவீதோட ரெசல்யூஷன் பாத்தீங்களா, அவர் எப்படி ஆண்டவருக்கு முன்பாக எடுத்திருக்கிறாருன்னு பாருங்க. கைகள்ல சுத்தமுள்ளவனா இருக்கணும்னு முடிவு எடுத்திருக்காராம். இருதயத்துல மாசே இருக்கக்கூடாது, என்னோட இருதயம் ரொம்ப சுத்த இருதயமா இருக்கணும், எந்த ஒரு தீய ஒரு எண்ணமோ தீய ஒரு சிந்தையோ என்னோட இருதயத்துல வரவே கூடாது அப்படிங்கிற ஒரு மாசில்லாத இருதயம் எனக்குள்ள வரணும் அப்படின்ட்டு அவர் ஒப்பு கொடுத்திருக்கிறார். அது மாத்திரம் இல்ல, ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடுக்கலையா. மாயை என்னும்போது உலக இன்பங்கள், உலக மயக்கங்கள், உலகத்துல நம்மளுடைய திசையை திருப்ப செய்யற காரியங்கள் எல்லாவற்றையும் விட்டு விட்டு ஆண்டவரை மாத்திரம் பார்க்கணும், ஆண்டவரை மாத்திரம் தான் உறுதியாய் பின்பற்றணும் அப்படின்னு என்ன பண்ணியிருக்காராம், ஒப்பு கொடுத்திருக்கிறாருன்னு பாக்குறோம். அதே மாதிரி கபடாய் ஆணையிடாமல் இருக்கிறாராம். எந்த விஷயத்திலையும் நான் இதை நான் உனக்கு செய்யறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு அதை செய்யாமல் இருக்கலையா. கபடாய் ஆணையிடாமலும் ரட்சிப்பின் தேவனை நோக்கி என்ன பண்றாராம், அவருக்கு பயந்து கரெக்டான பாதை எது, கரெக்டான அவருக்கு பிரியமான பாதை எது என்று அறிந்து அதன்படி நடக்கிற மனுஷனாய் தன்னை ஒப்பு கொடுத்திருக்கிறாராம். அது மாத்திரம் இல்ல, அங்க பாருங்க, அந்த மாதிரி அவர் ஒப்பு கொடுத்ததன் விளைவாதான் ஆண்டவர் என்ன பண்றாராம், அந்த ரிசல்யூஷனுக்கு தகுந்தாற் போல அவருடைய ஆசீர்வாதம், அவருடைய ரட்சிப்பினால நீதியும் என்ன கிடைக்குதான். இந்த புதிய வருடத்துல நம்மளும் ஒரு ரிசல்யூஷன் எடுப்போம்ல, ஒரு சின்ன ரிசல்யூஷன். நான் இந்த தடவை நான் ஒரு ஆணையிட்டா அந்த ஆணையின்படி நான் கரெக்டா செஞ்சு கொடுப்பேன், அப்படி இல்லைன்னா கபட ஆணையிட மாட்டேன். என் இருதயத்துல நான் சுத்தவானா என்னை காத்துக்கொள்வேன். ஏன்னா சுத்தமுள்ள இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று வசனம் சொல்லுது. அப்ப இருதயத்துல சுத்தமா நான் காத்துக்கொள்வேன், பொய்யானை இட மாட்டேன். அதே போல நான் எந்த விதத்திலையும் ஆண்டவருக்கு பிரியமில்லாத மாயையான காரியங்களுக்கு என்னை ஒப்பு கொடுக்க மாட்டேன் என்று ஒரு ரிசல்யூஷன் எடுங்க. அப்படி எடுக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை என்ன பண்ணுவாராம், கர்த்தரால் ஆசீர்வாதத்தை, உங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் தடைப்பட்டிருந்தாலும் சரி அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு ஆண்டவர் தருவார். அது மாத்திரம் இல்ல, உங்களை நீதிமானாய் மாற்றுவார் என்று பார்க்கிறோம். நீங்க அந்த வசனத்துக்கு ஒப்பு கொடுத்து இந்த இடத்துல ஒருவேளை நியூ இயர் அன்னைக்கு நீங்க ரிசல்யூஷன் எடுக்காட்டாலும் பரவாயில்ல, நீங்க இன்னைக்கு நீங்க ரிசல்யூஷன் எடுக்கும் பொழுது கட்டாயம் நிச்சயமா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை ஆண்டவர் மென்மேலும் ஆசீர்வதித்து உங்களை வழி நடத்துவார் என்று பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்ல, அவருடைய நீதியை உங்களுக்கு முன்னாடி செலுத்தும் பொழுது எல்லா விதத்திலும் நீங்க நீதிமானாய் விளங்குவீங்க, உத்தமனாய் விளங்குவீங்க. எல்லா வித ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்துக் கொள்ளுகிற பாத்திரவான்களாய் உங்களை மாற்றுவார் ஆண்டவர். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. ஏசப்பா, ஒவ்வொருவரும் புது வருடத்துல புது புது ரிசொல்யூஷன் எடுத்திருக்கலாம் ராஜா. தகப்பன், இந்த வருடம் நாங்க என்ன ரிசொல்யூஷன் எடுத்திருந்தாலும் பரவாயில்ல அப்பா தகப்பனே, அதோட சேர்த்து இந்த ஒரு அப்பா தகப்பனே உண்மையும் உத்தமமாய் வாழுகிற ஒரு ரிசொல்யூஷன் எடுக்க என் தேவனாய கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க சுவாமி. அப்பா, சுத்த இருதயம் உள்ளவர்களை எங்களை காத்துக்கொள்ள உதவி செய்யுங்க. எங்கள் இருதயத்தை மாயைக்கு ஒப்பு கொடாமல் கைகள்ல சுத்தம் உள்ளவர்களாய் அப்பா தகப்பனே, இருதயத்துல சுத்தம் உள்ளவர்களாய் அப்பா, கபடாய் ஆணையிடாதவர்களாய் எங்களை மாற்றுங்க ராஜா. அப்பா, தொடர்ந்து அதற்குள்ள அப்பா பிரவேசிக்க, அதுல நிலைத்து நிற்க அப்பா உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த என் தேவனாய கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. அப்பா, கர்த்தரால் ஆசீர்வாதத்தை அப்பா தகப்பனை அப்பா சுதந்திரித்துக் கொள்ளவும், நீதியை சுதந்திரித்துக் கொள்ளவும் என் தேவனாய கர்த்தர் உதவி செய்யுங்க ஏசப்பா. எங்களை அப்பா ஆசீர்வதித்து உயர்த்துகிற அன்பிற்காக உமக்கு நன்றி. இந்த அப்பா புதிய வருடம் அப்பா புதிய புதிய காரியங்களை காண, மேன்மையை காண, அப்பா உயர்வுகளை காண ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். இந்த நிகழ்ச்சி அப்பா பங்கெடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் வாழ்வும் அப்பா வாழ்க்கை மாறி செழிப்பு அப்பா தகப்பனே அப்பா வாழ்க்கையில கட்டளையிட வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆசீர்வாதம் அப்பா ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள்னாலும் அப்பா பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள்னாலும் அப்பா நிரம்பி வழிய அப்பா நீங்க உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் நீங்க ஆற்றுங்க, தேற்றுங்க, வழி நடத்துங்க. மீட்பர் இரட்சகருமாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you, God bless you.